ஒரு நீட்டு வாழை இலையை எடுத்து வச்சு அதில் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பார்த்தீங்கன்னா சுட சுட ஒயிட் ரைஸு. இது வந்து கட்டிங் ரைஸ் தான் இது. அப்படியே பார்த்தீங்கன்னா இறால் கிரேவி பாருங்கள், பார்த்தா தெரியும். அப்புறம் இன்னொரு கூட்டும் இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பீட்ரூட்டு, பீட்ரூட் பொரியல். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு முட்டை, ஒரு அவிச்ச முட்டை, அப்புறம் இறால் குழம்பு. ஸோ இதுதாங்க இன்றைக்கி சாப்பாடு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இறால் குழம்பு, அவிச்ச முட்டை, அப்புறம் இறால் கிரேவி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது என்னது பீட்ரூட்டு பொரியல், பீட்ரூட்டு பொரியல் இதெல்லாம் இன்றைக்கி செஞ்சு வச்சுருக்காங்க. பாருங்கள், நாம் இன்றைக்கி இன்றைக்கி இதுதான் எங்கள் வீட்டில் சாப்பாடு. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வீடியோஸ் பார்க்குறீங்க. ஸோ மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க சாப்பிட்லாம். இந்த இறால் பேர் என்ன? இறால் பேர்
செமாரால்.
செம்ம இறாலா?
செமாரால்.
செம இறால். செம இறால்னால் வந்து கடல் இறாலா இல்லை ஆற்று இறாலா?
கடல் இறால்.
மக்களே பாருங்கள், இது வந்து செம இறால் அப்படின்னு சொல்லுவாங்க இதோட பேர். இது வந்து பார்த்திங்கன்னா கடல் இறால். இதோட டேஸ்ட் வந்து ஆனால் நல்லாயிருக்கு. குழம்பு, எறா குழம்பு வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு செம்மையாக இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா வாழைக்காய், முருங்கைக்காய், கொத்தவரங்காய் இதெல்லாம் போட்டு சும்மா பக்காவாக செஞ்சுருக்காங்க எங்கள் வீட்டில். ம் ஒரு தரமான ஒரு தரமான இறால் இறால் குழம்பு. இறால் கிரேவி எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
ம் இறால் கிரேவி செம்மையாக வச்சுருக்காங்க, சும்மா சொல்லக்கூடாது. ஆஹா, பாருங்க, அருமையான இறால் கிரேவி நல்லா செஞ்சுருக்காங்க. ம் இந்த குழம்புக்கு பதில், இறால் குழம்புக்கு பதில் கிரேவியே வச்சு சாப்பிட்லாம் போல இருக்குது. அந்த அளவுக்கு நல்ல செம டேஸ்ட்டாக இருக்குது. மக்களே, இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு இறால் குழம்பு பிடிக்குமா பிடிக்காதா? உங்களுக்கு பிடிக்குமா பிடிக்காதா அப்படின்றத, கடல் இறால் நீங்கள் சாப்பிடுவீங்களா இல்லை ஆத்து இறால் சாப்பிடுவீங்களா என்னன்றதை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நம்ம இந்த பீட்ரூட் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். செம்மங்க, வேறு லெவல் டேஸ்ட்டு, அருமையாக செஞ்சுருக்காங்க. இந்த பீட்ரூட்டில் ஏதோ போடுவாங்களே, என்னது?
பீட்ரூட்ல பாசி பருப்பு போடுவாங்க, தேங்காய் போடுவாங்க,
ம் ம்
அவ்வளோதான், வேற எதுவும் போட மாட்டாங்க.
எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா இந்த பீட்ரூட்டில் வந்து தேங்காய் அப்புறம் பாசி பருப்புலாம் போட்டு ஒரு செய்வாங்க, நல்லா செய்வாங்க. இன்றைக்கி சிம்பிளாக செஞ்சுட்டாங்க. வெறும் பீட்ரூட்டு கருவேப்பிலை மட்டும் போட்டு செஞ்சுருக்காங்க. ஆனால் நல்லா இருக்குது டேஸ்ட்டு.
எறா போட்டு சமைக்க முடியாத ஒரே காய் பீட்ரூட் மட்டும்தான்.
அப்படியா?
பாக்கி எந்த காயில வேணா இறால் போட்டு சமைக்கலாம்.
ம் எனக்காக எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா அவிச்ச முட்டைலாம் வச்சுருக்காங்க. நல்லா இருக்குங்க. அப்படியே அந்த கொஞ்சம் கிரேவியை எடுத்து இந்த சாப்பாட்டில் வச்சு அப்படியே எடுத்து, ஆஹா, சாப்பிட்றதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. என்னோடய வீடியோஸில் பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், சாப்பாடு எப்போதுமே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு போதுன்ற அளவுக்கு தான் நம்ம சாப்பிட்ணும். நம்மளுக்கு எவ்வளோ சாப்பிட முடியுமோ அவ்வளோதான் சாப்பிட்ணும். அளவுக்கு அதிகமாக சாப்பிடக்கூடாது.
மக்களே, என்னோடய சேனலில் நிறைய வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். மறக்காமல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ்லாம் பாருங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சும்மா சொல்லக்கூடாதுங்க, இந்த இறால் வந்து இந்த இறால் கிரேவி சாப்பிட்றதுக்கு அட்டகாசமாக இருக்குது. ம் அருமையாக இருக்குங்க. நிறைய பேர் வீட்டில் பற்றி பார்த்தீங்கன்னா இந்த இறால் குழம்புல முள்ளங்கி போடுவாங்க தானே? முள்ளங்கி வேறு,
முள்ளங்கி, வெண்டைக்காய், அவரைக்காய்,
முள்ளங்கி, வெண்டைக்காய், அவரைக்காய்,
சொரக்காய், புடலங்காய்
சுரக்காய், புடலங்காய்,
எல்லா காயும் போடலாம்.
இந்த காயெல்லாம் போட்டு வைப்பாங்க, நல்லாயிருக்கும். இந்த இறால் குழம்புல வந்து பார்த்திங்கன்னா இது போட்டால் செம்மையாக இருக்கும்.
உருளைக்கிழங்கு.
உருளைக்கிழங்கு, முள்ளங்கி இதெல்லாம் போட்டு செஞ்சால் செம்மையாக இருக்கும். சும்மா சொல்லக்கூடாது.
முள்ளங்கி வந்து எப்போதுமே காஞ்ச இறாலுக்கு தான் போட்டு செய்வாங்க. அது அதுதான் நல்லாயிருக்கும்.
காஞ்ச இறாலுக்கா? இறால் குழம்புலையுமே போடுவாங்களே. ம்
வெள்றாலுக்கு போடுவாங்க முள்ளங்கி. வெள்றாலில் தலையை மட்டும் உடச்சிட்டு குழம்பு வைப்பாங்கல்ல உயிரோட,
அது என்னது வெள்றாள்?
அது ஆத்துறாள்.
ஓ, ஆத்துறாள் தான் வெள்றாளுன்னு சொல்லுவாங்களா?
வெள்ளை வெள்ளையேன்னு இருக்கும், வெள்ளை இறா வலை வீசி பிடிக்கிறது, குட்டையில் வளர்க்காம.
வெள்ளை கலரில் இருக்கும். இது வந்து செம்மறாள், செமரால்.
செமாறால் செமாறால்.
ம்
இதுலேயே இன்னொரு இறால் இருக்குது, வண்டு இறால், வன்றால்னு சொல்லுவாங்க.
இந்த இறால் பேர் வந்து பார்த்திங்கன்னா செமரால். சும்மா சொல்லக்கூடாது, செமரால் அட்டகாசமாக இருக்குது. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா பர்சனலாக நான்வெஜ்ஜில் இறால் குழம்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவே இந்த நண்டு குழம்புலாம் பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், அவ்வளோ எனக்கு பிடிக்காது. நண்டு குழம்பு அதிகமாக லைக் பண்ணி சாப்பிட மாட்டேன். அதுவே எறா குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். சும்மா சொல்லக்கூடாதுங்க, அட்டகாசமாக வச்சுருக்காங்க.
ம் பீட்ரூட்டில் எதுவும் போட எதுவும் போடாமல் சிம்பிளாக வச்சுருந்தாலும் அப்படி தான் இருக்குது சாப்பிட்றதுக்கு.
அப்படியே அப்போ குட்டிக்கு சாப்பாடு ஆ குட்டிக்கு கொஞ்சமாக சாப்பாடு வைக்கணும்.
அட்டகாசமாக இருக்குது. கொஞ்சமாக குழம்பு வையா, குழம்பு மட்டும் சும்மா லைட்டாக போதும் போதும். பாருங்க மக்களே, இதுதான் செம இறால். சின்ன சைஸ் இறால் தான்.
சமாரால சின்ன சைஸில் தான் இருக்கும். பதின்றால் மட்டும்தான் பெருசாக இருக்கும்.
செம இறால் சின்ன சைஸில் தான் இருக்குமா?
பதின்றாலும் சிங்கிரால்னு சொல்லுவாங்கல்ல, வெளிநாட்டில் இந்த உடச்சி சாப்பிட்றாங்களே, அதுதான் பெரிய இறா.
ம் ஆமாம். ம் ம்
பாக்கியெல்லாம் சின்ன சைஸ் தான். பதின்றால்னா கருப்பாக இருக்கும் பாரு.
ம் இறாலில் மொத்தம் எத்தனை வகை இருக்குன்னு உனக்கு தெரியுமா?
இறாலில் எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது வகை இருக்கும்.
இருபத்தஞ்சி முப்பது வகை இருக்கா இறாலில்? அங்கே சொல்லு பார்ப்போம்.
அதெல்லாம் சொல்லிட்டு நான் சொல்ல முடியாது.
ம் ஒரு அஞ்சு பேர் சொல்லலாம். இறாலில் ஒரு அஞ்சு பேர் சொல்லலாம்.
பதின்றாலு, வன்றாலு, செமாறாலு, வெள்றாலு,
இருவாரா? கதின் இறாலு, வெள்றாலு, செம இறாலு, வன்றாலு, சிங்கிராலு, உயிர் இறாலு, மோட்ராலு,
வன்றாலு, சிங்கிராலு, உயிர்றாலு, மோட்றாலு, தில்லம்பூச்சி
தில்லம்பூச்சா? தில்லம்பூச்சின்றது அது ஒரு இறாலா?
இறாலு,
ஆ, அப்புறம்
வலிச்சறாலு.
வலிச்ச இறாலு.
வலிச்சறால்னா இந்த குட்டையிலலாம் கிடக்கும்ல, நல்ல தண்ணி குட்டை குளத்துலலாம்.
குட்டை குளத்துலலாம் கிடக்கிற இறால் பேர் வந்து வலிச்ச இறாலு.
வலிச்சறாலும் மோட்றாலும் குட்டை குளத்துலலாம் கிடக்கும்.
ம்
இந்த கொடுக்கெல்லாம் நீட்டாக இருக்கும் பாரு ஒரு எறாவுக்கு, அது வந்து மோட்றாலு.
ஆமாம். ம் சரி, கடலில் உள்ள இறால் மட்டும் சொல்லலாம்.
கடல்ல வந்து மொத்தம் ஒரு ரெண்டு இறால் ரேட்டு அதிகமான இறால், விலை அதிகமான இறால்.
என்ன
மெயின் வந்து உயிர் இறால்னு சொல்லுவாங்க.
அப்படின்னா?
அந்த இறால் வந்து உயிரோடயே இருக்கும், பெருசா இருக்கும்.
சரி,
இன்னொன்று வந்து போத இறால்னு ஒன்று சொல்லுவாங்க.
போத இறால்னா?
போத இறால்னா உயிரை விட பெரிய, உயிர் இறாலை விட பெரிய சைஸு, அதுக்கு பேர் போத இறால்.
ம்
அது இருக்கும், அதுல ஏகப்பட்ட வெரைட்டி இருக்கும்.
அதெல்லாம் எவ்வளோ ரேட்டு போகும்?
போத இறால் வந்து ஒரு கிலோ ஆயிரம் ரூபா போகும்.
போத இறால் ஒரு கிலோ ஆயிரம் ரூபாயா?
பத்து பீஸு தான் நிற்கும் ஒரு கிலோவுக்கு.
ம்
பத்து பீஸு இல்லை அஞ்சு பீஸு ஆறு பீஸ் இப்படி தான் நிற்கும்.
ஆ
ஒரு கிலோ ஒரு பீஸு ஒரு கிலோ இருக்கிற சைஸ்லலாம் இருக்கு.
சரி சரி.
இப்போ களி நண்டு ஒரு கிலோ ஒரு சைஸ் இருந்ததுன்னா ஆயிரம் ரூபான்னு சொல்றாங்கல்ல, அதே மாதிரி இறாலும் அதே மாதிரி தான்.
ஆமாம். சரி, இருக்கிற டேஸ்ட்லேயே ஒரு ஃபஸ்ட் கிளாஸான இறால்னா நீ என்ன சொல்லுவ?
எனக்கு வந்து வெள்றால் தான் பிடிக்கும். ஆத்துறால்
வெள்றாலு ஆத்துறாளா?
சின்ன சைஸாக இருந்தாலும் சரி, அது பெரிய சைஸாக இருந்தாலும் சரி, அதை உயிரோட உடச்சி குழம்பு வைப்பாங்க.
ம்.
தலையும் வாலையும் மட்டும் கிள்ளிட்டு தோல்லாம் உரிக்காம, கீரைத்தண்டு இருக்குது தெரியுமா, அந்த கீரை தண்டு மட்டும் போட்டு பூண்டு சின்ன வெங்காயம்லாம் போட்டு ஒரு குழம்பு வைப்பாங்க.
ம். ம். ஆமாம். ம்.
எங்கள் அம்மா எங்கள் ஆயா வைப்பாங்க. அந்த
அதாவது ம் போதும், சாப்பாடு போதும். நீ சொல்கிறது வந்து போதராளு, வெள்றாளு, ஆற்றுல கிடைக்கிற இறாலு.
வெள்றாலு நான் சொல்கிறது. போதரால்லாம் நம்ம பக்கம் கிடைக்காது.
ம்.
இருந்தாலும் வீட்டுக்கு கொண்டு வர மாட்டாங்க போதரால்லாம். விலை அதிகம்னு அங்கேயே பேக்கிங் பண்ணிடுவாங்க. அதெல்லாம் வந்து வெளிநாட்டுக்கு எக்ஸ்போர்ட் ஆகிற இறாலு, கதின்றாலு, போதராலு, உயிர் இறால்லாம்
ஓ, கதின்றாலு, போதராலு, உயிர் இறால்லாம் வந்து வெளிநாட்டுக்கா?
வெளிநாட்டுக்கு. அதே மாதிரி கழி நண்டு இருக்குது தெரியுமா, ஒரிஜினல் கழி நண்டு, அதுவும் வெளிநாட்டுக்கு.
ஆமாம். ம். சரி,
நம்ம சாப்பிட்றது வந்து வெளிநாட்
இரு வரேன். கடைசியாக இந்த முட்டை தான் இருக்குது, சாப்பிட்டு வரோம். ம். சும்மா சொல்லக்கூடாது, சாப்பாடு இன்னைக்கு வேறு லெவலில் இருக்குது. ம். சொல்லு.
வெளிநாட்டுக்காரன் சாப்பிட்டுட்டு அவன் சாப்பிட்டதுல ஒரு பர்சன்டேஜ் கூட பிடிக்கிற நம்ம சாப்பிட்ருக்க மாட்டோம்.
ம்.
கடற்கரையை பக்கத்தில் வச்சுக்கிட்டு முதல் முக்கியத்துவம் அவனுக்கு தான்.
ஏன்
ஏன்னா அவன் என்ன விலையா இருந்தாலும் கொடுத்து வாங்கி சாப்பிட்ற நிலமையில அவன் இருக்கிறான்.
என்ன இறாலு?
எல்லா பொருளுமே கடல் பொருள்.
நீ ஒரு இறால் பேர் சொன்ன, என்ன இறாலு? இருக்கிறதுல அதிகமான ரேட் உள்ள இறாலு?
போதரால்
போத இறாலு.
போதராலும் உயிர் இறாலும் அது ரெண்டு தான் ரேட் அதிகமான இறால்.
ம். ஓகே,
அவன் என்ன விலையா இருந்தாலும் வாங்கி சாப்பிட்ற நிலமையில இருக்கிறான். நம்ம அதை வந்து விற்று அதுல வர காசுல சாப்பிட்ற நிலமையில நம்ம இருக்கிறோம்.
அவ்வளோதான் நண்பர்களே, சாப்பிட்டாச்சு பாருங்கள். உண்மையிலுமே சாப்பாடு இன்றைக்கி வேறு லெவலு. எறா குழம்பும் சரி, எறா எறா குழம்பை விட எறா கிரேவி வந்து செம்மையாக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ மறக்காமல் வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. நன்றி.